நடிகர் விஷால் நடிக்கிற படம் வெற்றியோ தோல்வியோ அதெல்லாம் கவலை இல்லைங்க, அதெல்லாம் அவருக்கு எப்போவுமே ரெண்டாம் பட்சம்தான். ஆனால் தவளை தான் வாயாலே கெடுது அப்படின்ற அளவுக்கு தான் அவரோட துடுக்குத்தனமான சில பேச்சால் அவர் நிறையவே ப்ராப்ளம்ஸை தான் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. அப்படி தான் அவர் ரீசண்டாக கொடுத்த ஒரு பேட்டியில் கூட சினிமாவுக்குள்ளார அரசியலை கொண்டுட்டு வராதிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சினிமாவை வச்சு அரசியலை ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு ஓட்டப்பந்தயம் வைக்கிறதுக்கு இது ஒன்றும் அரசியல் கிடையாது, அது வேற இது வேற அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. ஆனால் இவர் இப்படி பேசியிருக்கிறது எல்லாமே முழுக்க முழுக்க ஆளும் கட்சியை தான் பேசியிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா udhayanidhiயை தான் பேசியிருக்காங்க அப்படின்றது அப்பட்டமாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அந்த வகையில் udhayanidhi நேரடியாக விஷாலை எதுவும் செய்யலைங்க. ஆனால் மறைமுகமாக ரெட் கார்டு கொடுத்து செக் வைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது 2017லேருந்து 19 வரைக்கும் விஷால் தான் தயாரிப்பாளர் சங்கத்தோட தலைவராக இருந்தாங்கன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அந்த நேரத்தில் தமிழ் ராக்கர்ஸோட அட்மின் யார், அவங்கள நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும், இந்த சினிமா உலகில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவலியே அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போதைக்கு கிட்டத்தட்ட 12 கோடி ரூபாய் அளவில் அவர் முறைகேடு செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரியும் இப்போதைக்கு அதை தூசி தட்டி எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை எல்லாமே இப்போதைக்கு இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் சங்கத்துல இருந்து தாங்க குற்றச்சாட்டாக வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட நடிகர் விஷால் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த பணத்தெல்லாம் நான் எதுவுமே செய்ய கிடையாது, அந்த பணம் எல்லாமே வந்துட்டு நலிவடைந்த கலைஞர்களுக்கும் அவங்களோட மருத்துவ செலவுக்கும் தான் நான் கொடுத்துருக்கேன். இது இப்போ இருக்கக்கூடிய தலைவர்கள் தயாரிப்பாளர்கள்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது விஷால் நடிக்கக்கூடிய புது படங்களோட தயாரிப்பாளராக இருக்கட்டும், தொழில்நுட்ப கலைஞராக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து கலந்து பேசிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் அவரோட படத்தையே ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமே ஒரு நிபந்தனையை விதிச்சிருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் ஒன்று கூட காதில் வாங்கிக்காத நம்ம விஷால் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் தொடர்ந்து படத்தில் நடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். இதுக்கு முன்னாடி எந்த படங்களையும் தயாரிக்காத தயாரிப்பாளராக இருக்கட்டும், எதிர்காலத்தில் தயாரிக்காமலே நான் வெறும் தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்லிக்கிறவங்களா இருக்கட்டும், நீங்கள் யாராக வேணா இருங்க, முடிஞ்சால் என்னை தடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் சங்கத்துக்கே சவால் விட்டுருக்கிறாரு நடிகர் விஷால்.